இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதியிலும் தனித்து போட்டியிடுவோம். திருச்சியில் நமது மக்கள் முன்னேற்றக் கழக தலைவர் ஜெகநாத்மிஸ்ரா பேட்டியளித்துள்ளார். திருச்சி மத்திய பேருந்து நிலையம் பகுதியில் உள்ள தனியார் ஹோட்டலில் நமது மக்கள் முன்னேற்றக் கழகம் என்ற புதிய கட்சியினுடைய கொடியை நிறுவன தலைவர் ஜெகநாத்மிஸ்ரா அறிமுகப்படுத்தினார். தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளிக்கையில் வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி மதுரை கட்சியை தொடக்க விழா நடைபெற உள்ளது என்றும் பல்வேறு கொள்கைகளை முன்னிறுத்தி நமது மக்கள் முன்னேற்றக் கழகம் துவக்கப்பட்டுள்ளது என்றும் கொடியில் இருக்கக்கூடிய பச்சை நிறமானது நம்முடைய தேசத்தின் பசுமையையும் விவசாய மேன்மையையும் கட்சியின் பிரதான கொள்கையான நீர், தூய காற்று, தூய மண் வளத்தையும் குறிக்கக்கூடியதாக உள்ளது. அதேபோல் மஞ்சள் என்பது மங்களகரமான செழிப்பையும் பொருளாதாரம், உடல் ஆரோக்கியத்தையும் சந்தோஷத்தையும் குறிக்கிறது. சிவப்பு நிறம் என்பது வல்லமையுடன் அத்தனை விஷயங்களையும் போராடி வெற்றி பெறுவது நம்முடைய தேசத்தில் ராணுவ பலத்தை வலியுறுத்தி அமைந்துள்ளது. கட்டை விரல் உயர்த்தி உள்ள குறியீடானது வெற்றியின் குறியீடாக உள்ளது. இதுதான் எங்களது கொடியின் விளக்கமாகும் என்றும் அவர் தெரிவித்தார். மேலும் எங்கள் கட்சியின் பிரதான கொள்கையானது இளைஞர்களின் நலன், மகளிர் முன்னேற்றம், தொழிற்சாலைகள், புதிய அணைகள் கட்டி நீர் ஆதாரங்களை பெருக்க வேண்டும், விவசாய விளைபொருட்களுக்கு உரிய விலை நிர்ணயம் வழங்க வேண்டும், மீனவர்களின் நலனை காக்கும் வகையில் நலம், இந்திய கடற்படை வேலைவாய்ப்பு வழங்க வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் ஜாதி கட்டமைப்பில் நாங்கள் இருக்கும்போது அனைத்து தரப்பு மக்களுக்கும் உதவி புரிந்தோம். இருபத்தி ஐந்து சட்டமன்ற தொகுதிகளிலும் எங்களுக்கு அமைப்பு வலுவான கட்டமைப்புடன் உள்ளது. எங்கள் கொள்கை கட்சிகள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் தாங்கள் இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் தனித்து போட்டியிடுவோம். விஜய் வருகை எழுச்சியாக உள்ளது, வரவேற்கத்தக்கது என்றும் தெரிவித்தார்.